வணக்கம் மக்களே, welcome back to brand new video. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Automobile Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு நிறைய கார் அண்ட் பைக் ரிவ்யூஸ் உடனுக்குடனே வந்து சேரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். ஓகே மக்களே, இப்போ ரீசெண்டாக நடந்த பிக் பாஸ் சீசன் செவனில் Archana தான் டைட்டில் வின்னர்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒரு கார் ஒன்று ப்ரைஸாக கொடுத்துருப்பாங்க, அதை பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறோம். பேருக்கு பிக் பாஸ் ஷோ பற்றி தெரியும், தெரிஞ்சவங்க எல்லாம் நான் சொல்கிற விஷயத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த கார் பற்றி தெரிஞ்சிக்கலாம்.
அப்பாடா.
பற்றி தெரியாதவங்க ஃபுல்லாக பாருங்கள். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி பொறுத்த வரைக்கும் போட்டியாளர்கள் ஒரு வீட்டில் போட்டு நூறு நாள் அவங்கள அடைப்பாங்க. அங்கே அவங்க எல்லாம் நடந்துக்கிற விதத்தை கேமராவில் ஷூட் பண்ணி நமக்கு காட்டுவாங்க. தமிழில் ஏழு வருஷமாக நடக்கிற நிகழ்ச்சி தான் இந்த பிக் பாஸ் ஷோ. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஷோவில் இந்த பிக் பாஸ் ஷோவும் இருக்குது.
ஆஹா,
இந்த வருஷம் ஏழாவது சீசனில் பல கண்டஸ்டன்ட் இந்த வீட்டில் இருந்தாங்க. பல விதமான சம்பவங்கள் இந்த வீட்டில் நடந்தது. சில பேர் ட்ராஃபியை வின் பண்ண பல விஷயங்கள் பண்ணாங்க. இந்த டைமில் ஒரு போட்டியாளராக இருந்த Archana மக்கள் முன்னாடி ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. இவங்க கண்டஸ்டண்ட்டாக இருந்த ஒரு சில நாளில் மக்கள் முன்னாடி இன்னும் அதிகமாக ஃபேமஸ் ஆயிட்டாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இந்த டைமில் ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு கண்டஸ்டண்ட்டாக இந்த வீட்டில் இருந்து வெளியே போனாங்க. நேற்று பிக் பாஸ் நிகழ்ச்சியோட கடைசி நாள் வந்தது. அதுபடி ஒரு ஒருத்தராக வெளியே போனாங்க. அதுக்கப்புறம் Archana Bigg Boss title winner ஆனாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஐம்பது லட்சம் பரிசு தொகை, ஒரு வீடு, அதுக்கப்புறம் ஒரு Maruti Suzuki Grand Verta car கொடுத்தாங்க. இப்போ இந்த காரை பற்றி பேசலாம் வாங்க. இந்த கிராண்ட் விர்டா காரை பொறுத்த வரைக்கும் அந்த கம்பெனியோட பெஸ்ட் எஸ்யூவி காராக இருக்குது. ஏழு விதமான வேரியண்ட்டில் இருக்குது. என்னென்ன வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டெல்டா, ஸ்டேட்டா, ஆல்ஃபா மாடலில் பல விதமான ஆப்ஷனில் இந்த கார் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பத்து புள்ளி எழுபது லட்சத்துலேருந்து பத்தொம்போது புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் வரைக்கும் இந்த காரை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காரில் ஹைப்ரிட் மட்டும் சிஎன்ஜி ஆப்ஷன் இருக்குது. வேரியண்ட்டை பொறுத்து கார் மைலேஜ் மாறும். குறைஞ்சது இருபது புள்ளி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டரில் இருந்து இருபத்தி ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் தரும். இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு சிசியில் இருந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு சிசி இன்ஜின் இருக்குது. வேரியண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த இன்ஜின் ஆப்ஷன் மாறுபடும். காரில் இருக்கிற முக்கியமான ஃபீச்சர்ஸ் பார்த்தா இந்த கார் பெட்ரோல், ஹைப்ரிட் அப்புறம் சிஎன்ஜி ஆப்ஷன் கொண்ட காராக இருக்குது. இல்லை all wheel drive, E V mode drive, ambient lighting ஆப்ஷன்லாம் இந்த காரில் இருக்குது. பொறுத்த வரைக்கும் ஆறு air bag, three sixty degree parking camera, tyre pressure monitoring system, அது போக ஹில் லோட் அசிஸ்ட், இந்த ஃபீச்சர்ஸ்லாம் இந்த காரில் இருக்குது. அவ்வளோதான் இந்த வீடியோ மக்களே. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மாதிரி வேறொரு வீடியோவில் பார்க்கலாம் மக்களே.